கழுத்தை அறுத்து பரதேசியாருக்கு அமுது படைப்போம் பெண்ணே.
நாதா.
கண்மணி.
ஆறுதாயில் தோட்டத்தில் காயிருக்க மன்னா,
ஆறுதாயில் தோட்டத்தில்
ஆறுதாயில் தோட்டத்தில் காயிருக்க மன்னா, அங்காடி கேகினார் யார் கொடுப்பார்?
அங்காடி
நாதா,
கண்மணி.
நமது கொள்ளையில் காயை வைத்துக் கொண்டு அடுத்த கொள்ளையில் போய் காய் கேட்டால் யாராவது கொடுப்பார்களா நாதா?
ஆ கொடுக்கத்தான் மாட்டார்கள்.
நாதா, நமது குழந்தை சீராளதேவனே நமது குழந்தை சீராளதேவனை அழைத்துக் கொண்டு வந்து பதினெட்டு நல பாகமாக சமையல் செய்து
ஆ பரதேசி.
பரதேசியாருக்கு அமுது படைப்போம் நாதா.
நமது குழந்தை என்ன சாதாரண குழந்தை அல்ல. அன்னதான பலனாலும் அருந்தவத்தாலும் பிறந்த குழந்தை அல்லவா? அந்த பிள்ளையை கொண்டு வர தவத்தினால் ஈன்ற பாலன் தன்னை உயிர் வாதைக்க, தவத்தினால் ஈன்ற பாலன் தன்னை உயிர் வாதைக்க, தாமாதம் சாப்பாத எனக்கில்லை பெண்மாயிலே பெண்ணே. கண்மணி, நமக்கு நம் ராஜாவாகிய காடவர்கோன் மகாராஜாவுக்கு அநேக நாளாக குழந்தை இல்லாமல் அன்னதான பலனாலும் அருந்தவத்தாலும் பிறந்த குழந்தை அல்லவா?
நாதா.
நம் குழந்தையை கொண்டு வர எனக்கு சம்
இல்லாவிட்டால் தவசிக்கு சம்மதம் இல்லாவிட்டால் தவசிக்கு சத்திய.
செய்து வந்து மன்னவரே துரைய
சத்தியமா செய்து வந்து மன்னவரே துரையே.
சத்தியமா செய்து வந்து மன்னவரே.
சத்தியமா செய்து வந்து மன்னவரே துரையே.
கண்மணி, சத்தியம் செய்து கொடுத்தால் என்ன வீணா போகுமா?
கண் நாதா
சத்தியம் சொன்னால் நான் பெற்ற பிள்ளைய கொல்ல.
சத்தியம் சொன்னாலும் தான் பெற்ற பிள்ளையை கொல்ல.
சத்தியம் சொன்னால் நான் பெற்ற பிள்ளைய கொல்ல.
சத்தியம் சொன்னாலும் பெற்ற பிள்ளையை கொல்ல.
தாங்குமோ என் மனது பெண்மாயிலே பெண்ணே.
தாங்குமோ என் மனது பெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி,
நாதா
நமது பிள்ளையை கொண்டு வந்து கழுத்தை அறுத்து பொறிகரிகள் செய்ய என் மனமானது தாங்குமா பெண்ணே?
நாதா
கண்மணி,
தாங்காமல் போனமான நீதியே தாருமல்ல.
தாங்காமல் போனவானா
தாங்காமல் போனமான நீதியே தாருமல்ல.
தாங்காமல் போனவானா நீயே தாருமமெல்லாம்.
தவறியே போய்விடாதோ மன்னவரே
துரையே. தவறியே போய்விடாதோ மன்னவரே துரையே.
நாதா, நீங்கள் செய்து கொடுத்த சத்தியம் தவறாம் பொய்யாய் போய்விடாதா நாதா?
கண்மணி, ஆ தவறாத பாடிவிட்டான் தரணியில் பிள்ளை வாங்கி. தவறாத பாடிவிட்டான் தரணியில் பிள்ளை வாங்கி.
தவறாத படித்துதான் தரணியில் பிள்ளை வாங்கி.
சமைத்து படைக்கூறோமே பெண்மாயிலே பெண்ணே.
சமைத்து படைப்போம் பெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி, செய்து கொடுத்த சத்தியம் தவறாமல் இருப்பதற்கு வேறொரு குழந்தையை விலைக்கு வாங்கி கொண்டு வந்து கழுத்தை அறுத்து பொறிகரிகள் செய்து தவசியாருக்கு அமுது படைப்போம் என்ன?
நாதா, நாதா
கண்மணி,
படைப்போம் என்று ஊரைத்தீரே பாருலகத்தில் படைப்போம் என்று உரைத்தீரே பாருலகத்தில்
படைப்போம் என்று உரைத்தீரே பாருலகத்தில்.
நாதா.
கண்மணி,
மணி எத்தனை பாரு?
நாம்
எத்தனை?
எத்தனை
ஆ ஆ
நமது மகன் சீராளதேவனை அழைத்து வந்து அந்த பரசி பரதேசியாருக்கு அமுது படைப்போம் நாதா.
மணி ஒன்று ஒன்றாச்சு ஒன்றரையா?
கண்மணி,
நாதா.
குருவாகல சும்மா கொடுத்தால் தானத்தை அள்ளி
சும்மா கொடுத்த தானத்தை அள்ளி
வாகான பாலன் தன்னை வாங்கி வரலாம் பெண்ணே, வாகான பாலன் தன்னை.
வாங்கி
கண்மணி,
நாதா.
நமது பிள்ளையை கொண்டு வந்து கழுத்தை அறுக்க எனக்கு சம்மதம் இல்லை. வேறொரு குழந்தையை விலைக்கு வாங்கி கொண்டு வந்து கழுத்தை அறுத்து பரதேசத்துக்கு அமுது படைப்போம் என்ன?
நாதா.
கண்மணி,
வாங்கினாலும்
மாதாவும் பிள்ளை கூட,
வாங்கினாலும்
மாதாவும் பிள்ளை கூட என்ன
வருவாளோ கால் பீடிக்க மன்னவரே துரையே. வருவாளோ கால் பீடிக்க மன்னவரே துரையே. நாதா, நாம் குழந்தை எத்தனை
கண்மணி, ஆ ஆ
எவ்வளவு தானத்தை
எவ்வளவு தான தர்மங்கள் அள்ளி கொடுத்தாலும் பெற்ற பிள்ளையை கால் பிடிக்க யாராவது வருவார்களா நாதா?
ஆ ஆ ஆ வரத்தான் மாட்டார்கள். கண்மணி,
நாதா.
பிடிக்க தாய் வருவாள் என்று படிக்கும் பாலனை கொல்ல, பிடிக்க தாய் வருவாள் என்று படிக்கும் பாலனை கொல்ல.
படிக்கும் பாலனை கொல்ல
புத்திய நீ விட்டு விடு பெண்மாயிலே பெண்ணே.
புத்தியணி விட்டு வீடு பெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி, தாய் வருவாளா அல்லது கழுத்தை அறுக்க தகப்பன் தகப்பன் வருவானா என்று வீண் வாதம் வேண்டாம். நமது குழந்தை பள்ளிக்கூடத்தில் சகல கலைகளெல்லாம் கற்றுக்கொண்டு இருக்கிறார். அவனை கொண்டு வந்து கழுத்தை அறுக்க இந்த புத்தியை விட்டு விடு பெண்ணே.
நாதா நாதா விட்டு வீடு மாந்த மெய்யன் சீராளன் தன்னை
கண்மணி,
விட்டு வீடு வந்த மெய்யன் சீராளன் தன்னை
விட்டு வீடு மாந்த மெய்யன் சீராளன் தன்னை
விட்டு வீடு வந்த மெய்யன் சீராளன் தன்னை
கெட்டியாக மனதெங்கும் மன்னவரே
கெட்டியாக மனதெங்கும் மன்னவரே துரைய.
கெட்டியாக மனதெங்கும் மன்னவரே துரையே.
கெட்டியாக மனதெங்கும் மன்னவரே துரைய.
நாதா
கண்மணி,
நமது குழந்தை சீராளதேவனை அழைத்துக் கொண்டு வந்து நம் கழுத்தை அறுத்து பொறிகறிகள் செய்து பரதேசியாருக்கு படைப்போம் நாதா.
ஒட்டாரம் காட்டாதடி பெற்ற பிள்ளைய கொல்ல.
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 உனக்கு புண்ணிய வேண்டாம் பெண்மாயிலே பெண்ணே.
உனக்கு புண்ணியம் வேண்டாம் பெண்மாயிலே பெண்ணே.
கண்மணி, நமது பிள்ளையை கழுத்தறுக்க நீ ஒட்டாரம் கட்ட வேண்டாம் பெண்ணே.
புண்ணியம் நமக்கு உண்டு பெற்ற பிள்ளைய கொல்ல.
புண்ணியம் நமக்கு உண்டு பிள்ளை காரி சமைத்தார்.
புண்ணியம் நமக்கு உண்டு பிள்ளை காரி சமைத்தார்.
புண்ணியம் நமக்கு உண்டு பிள்ளை காரி சமைத்தார்.
போய் அழைத்து வாரும் மன்னவரே துரையே.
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 நாதா,
கண்மணி,
நமது சீராளனை போய் அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள் நாதா.
ஆ ஆ ஆ அடிசம்மதிதானோ அடிய பெண்ணே தையலமானே.
அடி சம்மதிதானோ பெண்ணே தையலமானே.
அடி சம்மதியா பெண்ணே தையல மனதுக்கு,
சம்மதியா பெண்ணே தையல மனதுக்கு.
சம்மதியா பெண்ணே தையல மனதுக்கு
சம்மதியா பெண்ணே தையல மனதுக்கு.
சின்னாயை வத செய்ய சீராளனை அழைக்க.
சம்மதிதானோ ஐயா பெண்ணே தையலமானே.
கண்மணி,
நாதா,
கழுத்தை அறுத்து பொறிகள் செய்து தபசியாருக்கு அமுது படைக்க உனக்கு சம்மதமா பெண்ணே?
சம்மதம் நாதா.
நான் வீடியோ எடுக்க போய் போட்டு
அடி அழுங்காமல் பாலனை அழுத்தி பிடிக்கும் போது,
பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வா, ஓடு. சரி, சேனலை பார்த்துட்டு செஞ்சுட்டாங்க.
அழுங்காமல் பாலனை அழுத்தி பிடிக்கும் போது,
நான் பார்த்துருவேன்.
அழுங்காமல் பாலனை அழுத்தி பிடிக்கும் போது
அழுங்காமல் பாலனை அழுத்தி பிடிக்கும் போது
கலங்காமல்
கலங்காமல பெண்ணே குலுங்கி நகைத்திட.
சம்மதிதானோ ஐயா பெண்ணே தையலமானே.
கண்மணி,
நாதா,
நமது பிள்ளையை கொண்டு வந்து நீ கால் பிடிக்க, நான் கழுத்தை அறுக்க, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயானவன் கொஞ்சமாகலும் கலங்காமல் இருப்பாயா பெண்ணே?
கலங்க மாட்டேன் நாதா.
ஆடி அழைத்து சீராளனே கழுத்தை அறுக்கும் போது,
அழைத்து சீராளனே கழுத்தையறுக்கும் போது,
அழைத்து சீராளனே கழுத்தை அறுக்கும் போது
அழைத்து சீராளனே கழுத்தையறுக்கும் போது
இழுத்து பார்த்திட கண்ணா முழித்து பார்த்திட கண்ணா சம்மதிதானோ.
நிஜமாக இருப்பான். எங்க மாமா மாமா இருப்பாங்க.
தையலமானே.
அவனா இருக்க மாட்டாங்களா?
கண்மணி,
நாதா,
நீ கால் பிடிக்க, நான் கழுத்தை அறுக்கும் போது அவன் கைகாலெல்லாம் உதறுமே உயிர் போகும் தருணத்தில். அதை பார்த்து கொஞ்சமாயிலும் கலங்காமல் இருப்பாயா பெண்ணே?
கலங்க மாட்டேன் நாதா.
கரியை அறியும் போது
கண்டா கண்டமாக கரியேறி போது,
கண்ட கண்ட மக கரியை எறியும் போது
கண்ட கண்டமாக கையெறியும் போது
தண்டை கொடு செல்ல உன் பக்கம் இருக்குமே சம்மதி.
சம்மதிதானோ அடியோ பெண்ணே கையிடமான.
கண்மணி,
நாதா,
அவன் போட்டிருக்கக்கூடிய தண்டை கொலுசெல்லாம் உன் பக்கத்தில் தானே இருக்கும். அந்த தண்டை கொலுசெல்லாம் பார்த்து கொஞ்சமாகிலும் கலங்காமல் இருப்பாயா பெண்ணே?
கலங்காமல் இருப்பேன் நாதா.
ஆடி என்னவென்று பெண்ணே ஆடி என்னவென்று பெண்ணே உந்தனுக்கு அந்த ஈஸ்வரனார் புத்தி தந்தனடியே.
அடி என்னவென்று பெண்ணே உந்தனுக்கு வந்த
அந்த
ஈஸ்வரனார்
கண்மணி,
நாதா,
இந்த புத்தி உனக்கு ஈஸ்வரன் எப்படி கொடுத்தான்? ஆடி சொன்ன மொழி மெத்த நல்லதாச்சு பெண்ணே. ஆடி தோகையார பெண்ணே நான் அழைக்க. ஆடி வளர்த்தெடுத்த இப்ப வளர்த்தெடுத்த நான் அழைக்க. ஆடி வளர்த்த ஆடி குழந்துதித்த மைந்தன் இப்ப குழந்துதித்த எனக்கு கூட்டி வர சேதி அரியலனே. ஆடி பள்ளியில பாலன் என்ன பள்ளியில பாலன் அவன் பலகல மைந்தன ஓதுறானே.
ஆடி தெல்லுமணி புத்திரனே, ஆடி தெல்லுமணி புத்திரனே, எனக்கு தெரிய சொல்வாய் தேவியாரே.
நான் அழைக்க ஐயா தெல்மானி புத்தியான நான் அழைக்க பெண்ணே.